இரண்டாவது பறக்கும் காவடிங்க. ஸோ இவர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து இது பண்ணிட்டு வராங்க, காவடி எடுத்துகிட்டு வராங்க. ரொம்ப அற்புதமாக ஜோடிச்சிருக்காங்க கரகமே வந்து. எல்லாருமே வழி விடுறாங்க, கரகம் வருதுங்க பாருங்களேன். ஓ ஸோ பாருங்க, தெய்வம் வருதுங்க. ஸோ கரகமாக வருதுங்க. எல்லாம் ஓடுறாங்க பார்த்தீங்களா. ஓ இங்க பாருங்க. ஸோ ஒரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது காப்பு கட்டியிருப்பாங்க இல்லையா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வராங்க பாருங்க. காப்பு கட்டவங்க எல்லாருமே ஒரு ஒருத்தராக வருவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழாக்கு தான் வந்திருக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாலாம் வந்து பிளாக் பண்ணியிருப்போம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணுறாங்க. இந்த திருவிழா எந்த ஊரில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Vellore Anicut குடிசை கிராமத்தில் தாங்க இந்த திருவிழா வந்து நடக்க போகுதுங்க. நீதி மாரியம்மன் தீமிதி திருவிழாங்க. இந்த திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா பறக்கும் காவடி, கொக்குலி ஆட்டம், இந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக களை கட்ட போகுதுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பேண்ட் வாசிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், பறக்கும் காவடி வந்து பார்த்தீங்கன்னா கோயில் என்ன வந்துட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, பாருங்களேன். பேண்ட் வாசிச்சிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க. ஸோ கொக்குலி ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அப்படியே வந்து போய் பார்க்கலாங்க. பாருங்க, வேற லெவல் ஆடிட்டு இருக்காங்க. வாவ், செம்மையா இருக்கு பார்த்தீங்களா. பாருங்க, வேற லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொக்குலி ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காங்க. அதாவது உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வந்து கோத்துட்டு இருக்காங்க. எலுமிச்சை பழம் கோப்பாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆப்பிள் கோத்துட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இரண்டாவது பறக்கும் காவடிங்க. ஸோ இவர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து இது பண்ணிட்டு வராங்க, காவடி எடுத்துகிட்டு வராங்க. பறக்கும் காவடி பாருங்களேன். இங்கே ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் வாசிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ கோயில்கிட்ட தான் போயிட்டு இருக்காங்க. கோயில்கிட்ட போயிடுச்சு. அங்கே இருக்க பாருங்க பறக்கும் காவடி, முத காவடி அது. பேண்டு பயங்கரமாக வாசிச்சு போயிட்டு இருக்காங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோங்க. இங்கே பார்த்தீங்களா கொடிமரமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உட்டில் தாங்க செஞ்சுருக்காங்க. வேறு லெவலில் இருக்க கொடிமரமே பாருங்களேன். அதாவது ஒரு மரத்தில் செஞ்சுருக்காங்க கொடிமரம். ரொம்பவே அற்புதமாக இருக்குது. கோயிலோட கோபுரம் இங்கே பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு மரத்தில் செஞ்சுருக்காங்க கொடிமரம் வந்து. சுவாமி வச்சுருக்காங்க கொடிமரத்தாண்ட வந்து. ஒன்பது நவகிரக சுவாமிங்க இங்கே வந்து பாருங்களேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இங்கே சுவாமி இருக்காங்க. இங்கே வந்து கரகம்ங்க பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது இங்கே. ஓ, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்தில் சுவாமி இருக்காங்க. மூலஸ்தானத்தில் சுவாமி இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தெரியுதுங்களா, ரொம்ப அலங்காரம் பண்ணியிருக்காங்க, அற்புதமாக இருக்குது. பூ அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அலங்காரம் வேறு லெவல் இருக்குங்க பாருங்கள். உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன் இருங்க. சூலம் இங்கே பாருங்கள், கலசம் இருக்குங்க. ஸோ ரீசெண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கும் போல் இருக்குது பாருங்களேன். ஸோ பக்தர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே சுவாமி வந்து கும்பிட்றதுக்காக லைனில் நின்றுட்டு இருக்காங்க. சரி வாங்க நம்ம அப்படியே வெளியே போகலாம். கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாமியெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ சுவாமியோட தரிசனம்லாம் மிக சிறப்பாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா நடக்க போகுது இல்லையா? ஸோ அதுக்காக ஏற்பாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வெளியே நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம வாங்க போய் பார்க்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். ஸோ சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே தீமிதி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது இப்போ. அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இங்கே நிற்க முடியலங்க, சரியான அனல், உங்களுக்கே தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரகத்துக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க எல்லாருமே வந்து. ஸோ கரகம் வரதுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஆகுங்க. ஸோ நம்மளும் வெயிட் பண்ணுறோம். மூஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான அனல் அடிக்குதுங்க. இங்கே பாருங்கள், உங்களை நான் காட்டுறேன். பக்கத்தில் நிற்க முடியல, சரியான அனலுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எவ்வளோ பக்தர்கள் வந்திருக்காங்க பாருங்கள் திருவிழா வந்து பார்க்கறதுக்காக. ஸோ அங்கே பாருங்களேன், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க. சுற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மேலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க அங்கங்கே இந்த திருவிழாவில். அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர், கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு நூறு பேர் இரநூறு பேர் இருப்பாங்க போல அந்த வீட்டு மேலே. பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, இன்னும் சற்று நேரத்தில் நடக்க போகுதுங்க. கரகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் கிட்ட வந்து. ஸோ அங்கே பாருங்கள், எல்லா தெய்வங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுட்டு இருக்காங்க பாருங்களேன். சரியான அனல் அடிக்குதுங்க. எல்லாமே ஃபோன்லேருந்து எல்லாமே அனல் அடிக்குது, நிற்க முடியல. அங்கே பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க போல இருக்குது. ஸோ அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தலையில் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நடக்க போகுதுங்க. வெயிட் பண்ணி பாருங்கள் எல்லாருமே கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கரகம் வந்துட்டு இருக்குங்க. கிட்ட வந்துருச்சு கரகம். கரகத்துக்காக தான் இவ்வளோ நேரம் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கரகம் வந்துருச்சுங்க. ஸோ தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உக்ரமாயிடுச்சு பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் கரகம் கிட்ட வந்துருச்சுங்க. கரகத்துக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வழியுறதுக்காக தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பக்தர்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க பாருங்களேன். ரொம்ப அற்புதமாக ஜோடிச்சிருக்காங்க கரகமே வந்து. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரகம் வருங்க, அதுக்கப்புறம் தான் எல்லா தெய்வமும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஒரு ஒன்றா வருவாங்க. ரொம்ப அனலா இருக்கு, ரொம்ப கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க சுவாமியை வந்து பாருங்களேன். எல்லாருமே வழி விடுறாங்க, கரகம் வருதுங்க பாருங்களேன். ஓ ரொம்ப அற்புதமா இருக்குங்க பாருங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாருங்க, தெய்வம் வருதுங்க. ஸோ கரகமா வருதுங்க. எல்லாம் ஓடுறாங்க பாத்தீங்களா. ஓ இங்க பாருங்க. ஸோ ஒரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது காப்பு கட்டியிருப்பாங்க இல்லையா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வராங்க பாருங்க. காப்பு கட்டவங்க எல்லாருமே ஒரு ஒருத்தராக வருவாங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அதாவது திருவிழா நீங்களே பார்த்துருப்பீங்க. உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக மாட்டிக்கிட்டேன். அனல்னா அனல் அப்படி ஒரு அனலுங்க. ஃபேஸில் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கே வந்து வேறு தண்ணி ஊற்றி எடுத்துருச்சு. அனல் சரியான அனல். வாங்க அப்படியே இன்னும் பேலன்ஸ் எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்கன்னு தெரியல, போய் பார்க்கலாம், உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் அதாவது தீமிதி மிதிச்சவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்காங்க பாருங்கள், காட்டுறேன். இங்கே பாருங்கள், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்காங்க. சுவாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்க, நல்லபடியாக தீமிதி முடிச்சனால. ஸோ அங்கே பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. பறக்கும் காவடி, கொக்குலி ஆட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. என்ன நம்ம போனதே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். கோயில் கிட்டவே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சுங்க. பறக்கும் காவடி, கொக்குலி ஆட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா. ஸோ கிட்டவே போயிட்டு நம்ம தீ மிதிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கிட்ட போயிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. அனலை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அடிச்சது. ஃபோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம அப்படியே எல்லாமே அனல் வந்துருச்சுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, வேறு தண்ணிலாம் ஊற்றிருக்கும். செம்மையான அனலுங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சு இந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Signing off Dinesh.